இப்போ என்ன தகவல்னா, ஹோண்டா சைன் வண்டி சர்வீஸ் வந்துச்சு, ஜென்ரல் செக்கப்பு இந்த ஒரு சில பொருள் மாற்ற வந்துச்சு, ஏர்போர்ட்லாம் போச்சு, இப்போ புதுசு வாங்கினேன். இதில் இன்னொரு தகவல் என்னன்னாக்க, இந்த டிஸ்க்குலாம் ஆயில் லீக் ஆச்சு. கஸ்டமரு என்ன செய்யலாம் கேட்டார். ஆனால் லேத்தில் கொடுத்து வேலை பார்த்தா இப்போ இரநூறு முந்நூறுரூவா வரும், ஆனால் மறுபடியும் கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னேன். அப்போ புதுசு எவ்வளோ கேட்டார், ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும்னு சொன்னேன். இப்போ புதுசு மாட்டிருக்குன்னு சொல்லிட்டாரு. புதுசு மாற்றிட்டேன் அது. ஆமாம், புதுசு இந்த எம்ஆர்பி தான் இருக்குது. இந்த வரேன், ஒரிஜினல் தான் வாங்கியிருக்கேன். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தோரு ரூபா. புதுசு மாற்றும் போது இதில் செக் பண்ணேன், டிஸ்க் பேடு போயிடுச்சு. இந்த பழைய பேடு போச்சு, அதையும் மாற்றிட்டேன். டிஸ்க் பேடு ஒரிஜினல் தான் போட்டிருக்கேன். எவ்வளோன்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. ஆமாம், டிஸ்க் பேடு ஒரிஜினல் தான் மாற்றிருக்கேன். ஆமாம், இதில் கவனிக்கப்பட வேண்டிய நீங்கள் என்னன்னாக்க, இப்போ டிஸ்க் பேடு மேலே உள்ள மவுண்ட் மாட்டும் போது அதான் ஆயில் ஏர்லாக் ஆயிரும், டிஸ்க் ஆயில் ஏர்லாக் ஆயிரும். அது எப்படி எடுக்கணும்னாக்க ஈஸியாக சொல்கிற மாதிரிங்க. ஈஸியான மெத்தடு, ஒன்றும் இல்லை. டிஸ்க் ஆயில் டப்பா தான் இருக்குது. இந்த ஆயில் டப்பாவில் இந்த மாதிரி சிரஞ்சி ஒன்று வாங்கிக்கிறேன். அதான் ஈஸியான மெத்தடு. சிரஞ்சி வாங்கி இந்த சிரஞ்சியில் இந்த டிஸ்க் ஆயிலை எடுத்து வச்சுக்கிறேன்னு. எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், இந்த மேலே உள்ள டாப்பு மூடி இருக்கா, ஆமாம், இந்த டாப்பு மூடியை வந்து தனியாக கழட்டி வச்சிடணும். தனியாக கழட்டி வச்சுட்டு என்ன செய்யணும், அப்படியே கீழே வந்துடுங்க. இதில் வந்து இந்த இந்த இருக்குது, இது வந்து ஏ இதில் வந்து ஆயில் பம்ப் பண்ணணும். இதில் பம்ப் பண்ணணும். இதில் எப்படி பம்ப் பண்ணணும்னா, அதுக்குள்ளே ஸ்பானர் இருக்குல்ல, இதுக்கு எட்டு போட்டு இப்படி லூஸ் பண்ணி கொண்டாந்து இப்படி வச்சிடணும். லூஸ் பண்ணி அப்படி வச்சிடணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னா, லூஸ் பண்ணி அப்படி வச்சுட்டு என்ன செய்யணும்னா, இந்த டிஸ்க்கு சிரஞ்சியில் ஆயில் எடுத்துருக்கோம்னா டிஸ்க் ஆயில், இந்த டீப்பை வந்து இதில் மாட்டணும். மாட்டிட்டு இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கனாக்கா ஆயில் அப்படியே கீழேருந்து மேலே ஏறும். மேலே ஏறிச்சுன்னா ஏர் லாக்கு ஃபுல்லாக எடுத்து விட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஏர் வெளியாகிடும். ஈஸியான மெத்தடு இது. அதிகபட்சம் அந்த நான் அந்த டிஸ்க் பேடு மாற்றி மேலே அந்த மவுண்டு மாற்றினேன். இந்த மவுண்டு இப்போ காட்டினில் புது ப மேலே மாட்டினேன் புதுசு, இது பழசு மாட்டினேன். அதிகபட்சம் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா எனக்கு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. எடுத்து மாட்டி விட்டு ஏர் லாக் எடுத்தால் வேலை முடிஞ்சிச்சு. ஆமாம், அதனால் என்ன செய்றீங்க நீங்கள், இந்த மாதிரி இருந்துச்சுனாக்க நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. இதை அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு டிஸ்க் ஆயில் இதில் டிஸ்க் ஆயில் சிரஞ்சியில் எடுத்து டீப்பை மாட்டிட்டு சிரஞ்சி அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஏர் உள்ள ஏர் வந்து தங்கி இருக்குல்ல, அந்த ஏரையும் வெளியே கொண்டு போயிடும். ஆயில் அப்படியே வெளியே கொண்டு போய் ஓப்பனாக வெளியில் விட்டுறேன். ஆயில் மட்டும் மேலே லோடாகி இருந்துக்கிறேன். டிஸ்க்கு வந்து ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப நேரமாக எடுக்க வேணாம், ரெண்டு நிமிஷம் தான் அதிகபட்சம். இது மொத்தம் மாட்டி முடிக்கிற நேரமே எனக்கு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. இந்த டிஸ்க் ஆயில் ஏறு எடுக்கிறது ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். நான் சொன்ன மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியான மெத்தடு. ஆமாம், டிஸ்க் ஆயில் ஏற்றுறது. பாதி பேர் என்ன செய்வாங்கனாக்க, வேலை பார்த்துட்டு இதை போட்டு அமுக்கிட்டே கிடப்பா, லோட் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஒரு சிலர் தெரியும், ஒரு சிலர் தெரியாது. எனக்கு ஒருத்தர் சொல்லி தான் கொடுத்தாரு, அதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்படியே அமுக்கிட்டே கிடப்பாங்க. அது ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் ஆகும், அதுவாக லோட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்ய வேணாம். நான் சொன்ன மெத்தட் அந்த கீழே சிரஞ்சியில் டிஸ்க் ஆயில் எடுத்து இதை கலட்டி வச்சுக்கணும். முக்கியமாக அதான் கலட்டி வச்சுக்கிட்டு டிஸ்க் பேடு மாற்றினாலும் கலட்டணும், ஆயில் லோடு பண்ணணுமா இதை கலட்டி வச்சுக்கிட்டு ஆயிலை மேலே ஏற்றி முடியவும் இதை மாட்டிட்டு மறுபடியும் டிஸ்கை டைட் பண்ணுங்கள், பிரேக் வேலை செய்யும். ஆமாம், நான் சொன்ன மெத்தடை மட்டும் கரெக்டாக பாருங்க. ஆயிலை ஃபுல்லாக லோடு ஏற்றிட்டு வெளியே ஏற்றிட்டு இப்படி நல்லா டைட் பண்ணிடணும். டைட் பண்ணி எடுத்துகிட்டு இதை லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு மேலே உள்ள அந்த மூடி இருக்கா, கலட்டினோம்ல டாப்பு, இந்த இந்த டாப்பு இந்த டாப்பு இதை த இதை திருப்பி மாட்டிட்டு டிஸ்க் அமுக்குங்க, வேலை செய்யும். அவ்வளோதான் வேலை, சிம்பிளாக முடிஞ்சு. மறுபடியும் ஒரு தேவைன்னா இதை லைட்டாக லூஸ் பண்ணி வீலை சுற்றி பிரேக்கை பிடிச்சி பிரேக்கை பிடிச்சிங்கன்னா அதில் ஆயில் சடனாக வெளியாங்க. அப்படி வெளியாகட்டும் ஒரு டைட்டு டைட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, டோட்டல் வேலை. ஆமாம், சிம்பிளான மெத்தடு, இதை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. ஆமாம், எனக்கு ஒருத்தர் சொல்லிக் கொடுத்தா நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், அவ்வளோதான்.